ஏமா கொஞ்சமா வைக்காதம்மா. ஏமா கொஞ்சமா வைக்காத. ஐயோ கொஞ்சமா வைக்காத. ஏமா கொஞ்சமா வைக்காதம்மா. ஐயோ நான் சாப்பிட மாட்டேன், நீ கொஞ்சமா வைக்காத. ஆடா என்னம்மா நீ வேற, இவ்வளவு சாப்பாடு வச்ச சரி விடு. ஆமா சீக்கிரம்
சாமி எல்லாருக்கும் இலை போடுமா, இலை போடுமா. உட்காரு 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 உட்காருங்க.
எல்லாரும் கையில போடா. நீ உட்கார போறேன்னா
எங்களுக்கு இல்லடா, உங்களுக்கு தான்டா, வந்தவங்களுக்கு.
வந்தவங்களுக்கு போடுன்னு சொல்லு, எல்லாரும் போடுன்ற.
ரெண்டு பேரையும் தான்டா சொல்றேன்.
ஏண்டா ஏதோ தவறு சொல்லிட்டாரு.
ஏங்க நீ வச்சுட்டு போங்க, உங்க கையில சாப்பிட்டுக்கு வந்த நாங்க.
விடுறா விடுறா.
ஏண்டா ஏண்டா
ஏ போண்டா போண்டா.
ஏய் சாப்பாடு அவங்க போடுவாங்க, நீ அமரு.
ஆ ஆமா ஏமா என்ன களைப்பறிக்க போறேன்னா மொத்த யாரை கட்டிட்டு வர்ற?
ஏண்டா ஏய் அதான் போடுறேன்.
ஐயோ ஐயோ
சாப்பாடு போடுறா.
கறி குழம்பு மீன் குழம்பு மொத்தம் ஒண்ணா கலக்கிட்டான்.
கம்யூனிட்டி என்ன ஏன் கூப்பிட்டீங்க?
ஏண்டா ஏடா எல்லாத்தையும் ஒன்னா ஊத்தி வந்துக்கிறேன்.
ஆ ஏப்பா நான் களி சாப்பிட்ற மாமனார், நீ போ, நீ உட்காரு, அப்படியே உட்காரு உட்காரு உட்காரு.
போடு. கை கழுவுடா.
ஆமா
ஏண்டா வாடா கை கழுவுடா.
ஏமா சும்மா கை கழுவி இருப்பாங்க, சாப்பிட்டு ஒரே வழியா கழிக்கலாம்.
ஏண்டா
மாமா ஏய் அப்படி போ பால குழம்பு போட்டு மூஞ்சி போதும் போதும்.
ஒரே கை.
ஏம்மா வேற இலை கிடைக்கலையா?
ஏண்டா வாடா இருடா.
இலையில போடுவா.
கம்ப்யூட்டர் ஏலடா இது, கம்ப்யூட்டர் ஏல.
ஆ கம்ப்யூட்டரா?
இந்த காலம் அப்படி மாறி போச்சு.
காலம் மாறல, நீங்க தான் மாத்தீங்க.
போதும் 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 போதும்.
ஏம்மா கொஞ்சமா வைக்காதம்மா. ஏம்மா கொஞ்சமா வைக்காத. ஐயோ கொஞ்சமா வைக்காத. ஏம்மா கொஞ்சமா வைக்காதம்மா. ஐயோ நான் சாப்பிட மாட்டேன், நீ கொஞ்சமா வைக்காத. ஆடா என்னம்மா நீ வேற, இவ்வளவு சாப்பாடு வச்ச சரி விடு.
போதும் போதும் போதும்.
ஏம்மா என்ன குழம்பு?
கறி குழம்புடா.
கறி குழம்பா?
ஆட்டுக்கறி குழம்பு, எல்லாம் ஆட்டுக்கறி.
ஆட்டு எல்லாம் ஆட்டுக்கறியா?
ஆமா.
வைமா. இரு இரு இல்ல இரு.
என்னடா
பழம் தோணுதால
என்னத்துக்கு கிணறு வெட்டுறாங்க அங்க?
குழம்பு கீழே போயிடுச்சுன்னா ஊத்து ஊத்து.
அதனால
ஏம்மா வெறும் எலும்பை வைக்காதம்மா. ஏம்மா இது உங்க ஊர்ல ஆட்டுக்கறியா?
குக்கர்ல வேக வச்சேன். 10 விசில் விட்டுனா பஞ்சு போல வந்து போச்சுடா.
எவ்வளவு ஊர்ல இல்ல எவ்வளவு ஊர்ல சாப்பிட்டுக்கிறேன் நான். ஆனா இதை போய் ஆட்டுக்கறின்னு சொல்றேன். இது பஞ்சு மாதிரி வந்துக்குது.
அது குழஞ்சிடுச்சு. டேய் சாப்பிடுறா சிங்காரம்,
சாப்பிடு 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 சாப்பிடுங்க.
சாப்பிடுறா. என் மனைவி கையால செய்தது.
சாப்பிடு எவ்வளவு நல்லா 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 பேசிக்கிறியா? நான் பேசிக்கிட்டேன்.
குழம்பு இருக்குடா, குழம்பு.
இரு இரு, அது பேசி தெரியல.
ஏய் என்னடா?
சாப்பிடு.
சரி சாப்பிடுறேன், சாப்பிடுறேன்.
வாங்க.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
மருப்புள்ள தேடி போனாலும் கிடைக்காது.
தண்ணிடா தண்ணிடா தண்ணிடா.
தண்ணி எனக்கு, சோறு அவருக்கு. ஏன்னா மறுப்புல பாவம் சாப்பிடாம இருக்கிறார். சாப்பிடு.
தண்ணி கொஞ்சம் குடிடா.
சாப்பிட்றேன்ப்பா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, சாப்பிட்றா.
இது ஒரு நடந்த உண்மையான கதை. ஒரு வாரமா நாடகம் இல்லை, வீட்டுல தான் இருந்தோம். இரு இரு, உங்க என்னடா இறங்கலையா? ஒரு அசுக்கு அசுக்கு. இந்தப்பா.
அடிச்சுக்க போதுடா.
டேய் பொறுமையாடா பொறுமையாடா.
சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன்டா சாப்பிட்றேன்டா.
ஏன் உக்காந்துக்கிறீங்க?
ஏண்டா இருந்தா தானே சாப்பிட்றதுக்கு.
ஏண்டா டேய்
டேய் பாவி,
நீ சாப்பிட உட்காந்து வயிறு நோவாது.
சரி சாப்பிட்றேன்டா, நீ சாப்பிட்றா.
யாருக்காக திருவிழா இன்னைக்கு?
கால் சூப்பர்.
என் பொண்ணு உன்னை விட்டு வந்ததே பெரிய விஷயம் தான்.
டேய் தண்ணி குடுறா பாவி.
தண்ணி கொடுக்காத பாவனுக்கு.
தண்ணி சாப்பிட்டா அடிச்சுக்கும்.
கை கழுவாண்டா.
வேற நக்குவேன். நல்லா சாப்பிட்டியா?
அதான் தீனி பண்டாருமே.
சாப்பிட்டுப்பா.
ஏண்டா டேய்
நல்லா திருப்தியா சாப்பிட்டியா?
எங்கடா சாப்பிட விட்ட?
ஏண்டா அங்க போட்ட சாப்பாடை மொத்தம் நீ சாப்பிட்டு அவரை சாப்பிடு சாப்பிடுனா சாப்பாடு இல்லாத எங்க சாப்பிட்டாரு?
தீனி பண்டாரமானா
மொத்த சாப்பாடு தான் நீயே கொட்டினியடா.
என்னங்க போட்டு சாப்பாடு சாப்பிட்டு மொத்தம் சோத்தி துண்டாருங்க இருந்தாலே.
யார் அவரா?
ஆ யார் துண்ணுதியா?
மொத்தம் நீ தான் தொன்ன, நீ தான் தொன்ன மொத்தம்.
ஆ நீ பார்த்த
அவர் எங்கடா சாப்பிட விட்ட?
இதனால தானே என் பொண்ணு விட்டு வந்துட்டா.
உன் மச்சானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற.
துண்ணே ஆயிக்கிறடா கம்யூனிட்டி, துண்ணே ஆயிக்கிறடா.
கை விட கை விட.
ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி போடணும் உனக்கு.
உள்ளங்கையில நான் நக்கிறேன், இந்த பக்கம் நீ நக்க.
டேய் அவன் வீட்டுல சாப்பிட்டு அவ்வளவு சாப்பிட மாட்டான்.
அதானே
ஒரு கை அரிசி அவன் வீட்டுல 4 பேரு.
ஒரு கை முந்தானேத்து நான் பார்த்தேன் அண்ணா, ஒரே கிளாஸ் அரிசி தான் போட்டா பொண்டாட்டி.
என்னடா
யாருக்கு எத்தனை பேருக்குன்னு கேட்டேன்.
டேய்
4 பேருக்குன்னு சொன்னா அவ உன் பொண்டாட்டி தான்.
ஏவா என் மண்டாட்டி நீ பார்த்த? என் மண்டாட்டி பேர் என்ன தெரியாது.
என்ன எழுதுன தெரியும்?
எப்படி தெரியுங்களா?
பொண்டாட்டின்னு மட்டும்தான் தெரியும், பேர் தெரியாதுடா.
ஆனா உலகத்துல எவ்வளோ பீலாலாம் பார்த்தேன். உலகத்துல இருக்கிற பீலா மொத்தம் இங்க தாண்டா இருக்கிறாயப்பா.
ஏங்க என் மண்டாட்டி அவங்க பார்த்தாங்க, உன் மண்டாட்டி நான் பார்த்தனா?
டேய் ஏய், இப்ப பாத்தியாடா? இப்ப பாத்தியா?
அதான் இப்ப பார்த்தா, இதுக்கு முன்ன நான் பார்த்தனா?
இல்ல இல்ல.
அது மாதிரியே சொல்லுவாங்க.
சரி, விடு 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 விடு. மச்சான், இப்போது எதற்காக வந்திருக்கின்ற தெரியுமா?
எதற்காக வந்திருக்கேன்?
இப்போது என்னுடைய மனைவி என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்ல போகின்றேன்.
அப்படியா?
ஆமா.
மிகவும் சந்தோஷம் எனக்கு. இருந்தாலும்
பேசுங்க. வாடா.
வேண்டாம் விஜயா, என்னுடைய தங்கை மட்டும் உன்னோட இல்லை, என்னுடைய தங்கை நானும் வர கூட.
ஏங்க இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தோம், இதுக்கு மேல பிரிஞ்சு இருக்க கூடாதுங்க.
ஆமா ஆமா, பிரிஞ்சு இருக்க கூடாது.
உடனே எங்க நாட்டுக்கு கூட்டு வர சொன்னாரு ஐயா.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும்
டேய், நான் என்னுடைய மனைவி, உன்னுடைய மனைவிடா.
வாடா அண்ணா, வாங்க அண்ணா, சீக்கிரம் போலாம் வாண்ணா.
என் முன்னாடி போன் பண்ணி வர வச்சுறேன்.
சரி வாங்க போலாம், வாங்க போலாம்.
முதல்ல நான் போவோம்.
ஆகட்டும்.
வாங்க, போ போ போ.
ஆமா
யாரும் கூடாது, எல்லாம் நம்ம நாட்டு தான்.
மருமகளை அழைத்து வருகிறேன் என்று கூறி சென்ற என்னுடைய மகன் இதுவரை காணவில்லை. சென்றானா இல்லையா அமரபுரி நாட்டிற்கு என்று புரியவில்லை. என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. ஆம், வருவார் வருவார்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
சாமி, அமரபுரி நாடு போனங்க. ஆமா, உன் மருமகளை பார்த்தோம், அமரனை பார்த்தோம், பேசி முடிவெடுத்து அவங்கள நம்ம நாட்டுக்கு கூப்பிட்டு வந்துக்கிறேன் ஐயா.
பார்த்து அப்படியா?
ஆமா, வர்றாங்க பாரு.
எங்கே மருமகள்?
அப்பா அப்பா, அப்பா, என்னுடைய மனைவி அழைத்து வந்திருக்கம்பா.
எங்கே? அப்படியா?
ஆமா.
மகளே விஜயா, எங்கே என்னுடைய மருமகள்?
ஐயா,
சாகரி, வாடா வாடா.
மாமா மாமா மாமா, உம்மை பார்த்து எவ்வளவு நாள் ஆகிறது மாமா, இதுவரை நீங்கள் அது வந்ததில்லையே.
அப்படியா? சின்னஞ்சிறு வயதிலேயே பார்த்தது வளர்ந்து வாலிபம் வளர்ந்திருக்கிறாய்.
உன் மருமக கறி வாங்கி வச்சிருந்து பாரு, அவ்வளவு அருமையா இருந்து.
மிக்க என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிற?
வாய் தொடி சொன்னாரு.
எது வாயை தொலைக்கணும்னா அது மூணு துணியில தொலைக்கணும். இது என்ன வேலை இது?
கருப்பு துணி அப்படியே தெரியும்.
ஏய், எது கருப்புல தெரியும், இதுல தெரியாதா?
ஏங்க சேவு மிளகா தூள் இல்ல, அதனால சேவு தூள் தொட்டே தெரியாது.
எது எப்படிடா இதெல்லாம் எப்படி?
இதெல்லாம் தானா கிளம்புறதா?
மாமா என்னை வாழ்த்துங்க மாமா.
எல்லாரும் மருமகளே, ஏட்டிலே தமிழும் எண்ணத்திலே கவியும் வாக்கில் இதயம் என்று ஏங்கி தவிக்கும் உன்னை மனதார வாழ்த்துகிறேன் அம்மா.
ஆமா,
அப்படியே ஆகட்டும் மாமா.
என் குடும்பத்தில் குலவிளக்காய் இருக்க வேண்டும் என்று நான் மனதார எண்ணுகிறேன்.
ரைட்டு.
மகனே விஜயா,
அப்பா
ஐயா,
சிறு வயதிலே உங்களுக்கு பால்ய திருமணம் நடந்தது.
ஆமாங்க.
இப்பொழுது முறைப்படி இங்கே திருமணம் நடக்க வேண்டும்.
அப்பா நிறுத்துங்களப்பா.
ஏங்க?
எனக்கு திருமணமா?
ஆமா
அப்பா, எனக்கு திருமணம் என்றால் ஆனால் இன்னொரு திருமணம் நடக்க வேண்டும்.
என்ன
என்ன தெரியுமா? இதோ நிக்கிறேன் அமரே, அவனுடைய தங்கை நான் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமா.
உண்மை?
ஆனால் என்னுடைய தங்கை அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
விஜயா, என்னடா சொல்ற?
ஆமா,
விஜயா, எனக்கு எதுக்குடா திருமணம்? எனக்கு திருமணம் வேண்டாடா, என்னுடைய தங்கை கல்யாணம் பண்ணிக்கடா நீ.
ஏங்க
அப்படி திருமணம் வேண்டாம் என்றால் உன் தங்கையும் தேவையில்லை, போட.
நின்றா நின்றா.
அண்ணியே, அண்ணா இவங்க தான் அண்ணியா?
ஆமா.
ஏன்னா அண்ணி எவ்வளவு அழகா இருக்காங்க. அண்ணிக்கு உனக்கு எனக்கு ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கு. இப்ப மீண்டும் திருமணம் நடந்தா அப்பா சந்தோஷப்படுவோம், நான் சந்தோஷப்படுவேன். ஏன் வேணாம் வேணாம்
ஏமா ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை நீ இருக்கும்போது, ஆனால் உனக்கு திருமணம் நடந்தால்தான் எனக்கு திருமணம் நடக்கும்.
எனக்கு வேணாண்ணா.
முடியாதுமா.
ஐயோ, எனக்கு வேணாம்.
ஒரு முறை விட்டு போக கூடாதுன்னா அவங்க உங்க தங்கச்சி அவர் கல்யாணம் பண்ண இல்லையா, அதனால அவங்க தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
என் மனசே புரிஞ்சுக்க மாட்டேங்காரு.
சௌகரியமா இருந்தா பாரு, இல்ல உன் தங்கச்சி கூட்டு உன் நாட்டுக்கு போ.
எல்லாம் விடு. நாங்க போயிட்டே
விஜயா, நம்முடைய உறவு விட்டு போகக்கூடாது என்பதற்காக இப்பொழுது என்னை திருமணம் செய்து கொள்றேன்.
ஆமா.
ஆமா,
அப்படியே செய்யறேன்டா. உங்களுடைய விருப்பப்படியே நீங்க செய்யுங்க.
ஐயோ, என்னப்பா இதெல்லாம் விளையாட்டு?
என்ன
விளையாட்டு விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. என் வாழ்க்கை விளையாட்டு ஆயிரும்.
விளையாட்டு மேடையெல்லாம் நீ பேசக்கூடாது.
ஏய் வேணாம்டா எனக்கு.
அப்பா சொன்னாரு, அண்ணன் சொன்னாரு, ஏந்து பேசக்கூடாது. யாராம மனமேடை போடுறான்.
தண்ணி இருக்க காலை மன நேர சொல்லாதே உன்னுடைய அண்ணன்.
எவ்வளவுதான் சாப்பிட்டேன், எவ்வளவுதான் சாப்பிட்டேன், நேரமும் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா, யார் பாது?
ஏய் மாமனாரே, மாமனாருங்க எனக்கு மாமியார் வீடு அமரபுரி நாடு தான்.
அமரபுரி நாடு.
மறுப்புள்ள மறுப்புள்ள
எனவே மருமகனா? ஆமா, உன் கையில இருப்பது என்ன?
ஹார்லிக்ஸ்.
என்னது?
ஹார்லிக்ஸ்.
ஹார்லிக்ஸா? ஹார்லிக்ஸா? ஏதோ துர்நாற்றம் வீசுகிறது.
எங்க ஹார்லிக்ஸ் இப்போ வர்ற கம்பெனில அந்த மாதிரி இருக்குதுங்க, விடுங்க.
என்ன பண்ண?
கல்யாணம் கல்யாணம்
யார் கர்மாந்திரம்?
திருமணம்டா.
கல்யாணம்டா. டேய் மாமா, மாமா டேய், மணமேடை மணமேடா அலங்காரம். ஐயா ஐயா, ஒரு பழமட்டை கூட காணுங்க.
என்ன பண்ண?
பாவி,
என்ன பண்ணீங்க?
பழமட்டை
என்ன?
ஏ பணப்பட்ட அதுல தலைப்பட்டத்தாண்டா இருக்கும்.
யாரு? ஐயோ, தலைப்படுறியா?
ஆமா,
ஒரு குஞ்சு விடுங்க.
என்னது?
மீன் குஞ்சுன்னு சொல்றேன்டா பாவி.
டேய், மீனா குடிக்கிறீங்க. டேய், மனமேடை போட வேண்டும்.
போட போட போடு.
என்ன ஏரி வேலை மண்ணாசன் போடுறேன்.
வர
நான் ஏரி வேலை போய் மண்ணாசன் போடுறேன்.
ஏரி வேலை,
மண்ணை தந்து போடுற மாதிரி போடுறேன்.
ஏரி வேலை மண்ணே என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்ற?
என்ன?
போய் பாருங்க, நம்ம தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒதுக்கிறாங்க தெரியுமா ஏரி வேலையில. இந்த வேவாத வெயில்ல. அதுக்கு முன்னையாவது 10 மணி 11 மணிக்கு போவாங்க.
ஆமா,
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
சரி.
வீட்டுல போறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. ஆம்பியாக்கார எழுதான இல்ல, பசங்க எழுதான் பாக்கறது இல்ல. நான் பாய கூட சுத்திட்டு கிடையாது. எழுந்த உடனே தலையை வச்சு போட்டுக்கிட்டேன்.
அப்படியே பேய் மேறி போய் நிக்குதுங்க ஐயா.
சரியே.
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பற மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்கிச்சுங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டு இடிக்கிறாங்க.
ஏய், நம்முடைய தாய் குலமும் நம்முடைய மக்கள் அனைவரும் கடின உழைப்பு
அங்க அரபாண்டு மண்ணு தேரல. உடனே மற்ற நாள் பாக்குதுங்க.
பாக்குறாங்க.
பொண்டாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்.
ஆமா, ஏய், ஆமா, குரூப் குரூப்பா விட்டாதான் வேலை சீக்கிரம் ஆகும்.
10 10 பேருக்கு. என் ஜக்காத்திக்கு குரூப் குரூப்பா உட்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குதுங்களா?
என்ன?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்லிட்டு அது எவரு வச்சுக்கிறானாண்டி.
ஏய், என்ன செய்யறதுதான் உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
ஏறி வேலைங்க நீ உன் முன்னாடி ஏரியில செய்றீங்க.
இல்லம்மா, மதுவண்டை செய்யறோம். எல்லாம் வேன் வச்சுட்டு கும்பலா பார்த்துட்டு போறோம். ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரியில் செய்யறாங்க.
என் பொண்ணு மதுவாண்ட கொஞ்சம் போறான். பொண்ணு மதுவாண்ட வரலன்னு கேட்டேன்.
ஏய்.
உன் மொண்டாட்டி எங்க போறான்னு கேட்காத விட்டு எப்படா பாய். ஏய் எடுக்க நான் மாலை போடு. இந்த எட்டு போ, உள்ள எட்டு போய். ஏய் வா, நீ எட்டு போய் சேட்டு கல்ல வச்சுட்டு வா. நம்ப முடியாது.